ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி நூற்றி தொன்னூற்று மூன்று. ஓம் ஊர்ஜித பக்தி லக்ஷணாய நமக. திடமான பக்தி உடையவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சங்கரர் அருளிய சிவானந்த லகரி ஸ்தோத்திரத்திலிருந்து ஒரு ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டி ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி இவ்வாறு எழுதுகிறார். ஒருவருடைய தொழிலோ வாழ்முறையோ, அதாவது ஒருவர் வேடுவனோ அல்லது வைதீக பிராமணனோ, இளைஞனோ முதியவனோ, மெத்த படித்தவரோ அல்லது கல்வி அறிவு அற்ற ஜென்மமோ, உயர்குடியைச் சேர்ந்தவரோ அல்லது ஒரு அடியாளின் புதல்வரோ, வீரனோ அல்லது பயந்தாங்குள்ளியோ, அழகு செல்வம் படைத்தவன் என்றோ, இவை எதுவுமே பகவானுடைய உதவியையும் அருளையும் பெற காரணங்களாக இருக்காது, ஆகவும் ஆகாது. பக்தி ஒன்றே பகவானை மகிழ்விக்கும். பக்திக்கே அவன் கட்டுப்படுவான். பக்தி மார்க்கத்தின் சாரமும் இதுவே. சாயி பாபா ஆழ்ந்த பக்தியுடன் பகவானிடம் எப்போதும் சிறுவயது முதலாகவே ஒருமுனைப்படுத்தி பூர்ணலயம் பெற்றவர். அதன் மூலம் ஐக்கிய பாவம் கிட்டி அவரால் மைமல்லாகும் அகம் பிரம்மாஸ்மி என்று கூற முடிந்தது. பாபா தமது குருவிடம் வைத்த பக்தி அவருக்கும் குருவுக்கும் இடையே பரஸ்பரம் பிரேமையை, அதாவது அன்பை பெருக்கியது. சுவாமிஜி இந்த பிரேம பக்தியை பற்றி விளக்குகிறார். இன்றைய சூழ்நிலையில் இருண்டு வரும் மேகக்கூட்டங்களை விலக்கி அன்பினும் ஆனந்த ஒளி வெள்ளம் மீண்டும் கிட்ட அத்தகைய சக்தி வாய்ந்த அன்பு உலகில் பிரயோகிக்கப்பட வேண்டியது அவசியம். மனித சமூகத்தின் முடிவான எதிர்காலம் கேவலம் அழிவும் சேதமுமாக இருத்தலாகாது, இருக்கவும் கூடாது. மனிதகுலம் முழுவதும் சக்தி வாய்ந்த அன்பினால் பிணைக்கப்பட்டு ஒன்றுபடுத்தப்பட வேண்டும். அவ்வாறு நடக்க இவ்வுலகத்தை இயக்கக்கூடிய தகுதி வாய்ந்த சக்தி படைத்த மின்னணு உற்பத்தி சாத்தனம் சாயிபாபா என போற்றும் டைனமோவே. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.